வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற புத்தகத்துடைய பெயர் மாயாஜாலம். ராண்டே பைரன் அப்படிங்கிற ஃபாரின் ஆத்தர் எழுதின புக்கோடைய தமிழாக்கம் தான் நம்ம பார்க்குறோம். இந்த சீக்ரெட்ஸை அடிப்படையாக கொண்டு அவங்க எழுதிய இன்னொரு புக் தான் இந்த மாயாஜாலம். இந்த மாயாஜாலத்தில் சொல்கிற முதல் ஒரு கருத்து, முக்கியமான கருத்து என்ன அப்படின்னா நன்றி உணர்வு. அதாவது ஜென்ரலாக நம்ம ஒரு விஷயம் நமக்கு யாராவது ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா thanks அப்படின்னு சொல்லி சொல்லிடுவோம். நன்றி அப்படின்னு தமிழில் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது ஜஸ்ட் வந்து ஒரு ஒரு கோர்ட்டசிக்காக நம்ம சொல்கிறது மட்டுமே. ஆனால் இவங்க சொல்கிற இந்த நன்றி உணர்வு அப்படிங்கிறது ஃபீலிங் ஆஃப் கிராட்டிடியூட். அது என்ன அப்படின்னா உணர்வுபூர்வமாக நம்ம நன்றி சொல்லணும். அதாவது நான் காரில் போயிட்டுருக்கேன், போயிட்டுருக்கும்போது என்னோடய கார் டயர் பஞ்சர் ஆகிடுது. ஆனால் அந்த இடத்துல எனக்கு வந்து பஞ்சர் பார்க்குறதுக்கு வழி இல்லை. அப்போது நான் ஒரு போர்டில் யதார்த்தமாக ஒரு நம்பர் பார்க்குறேன், பஞ்சருக்கான நம்பர் பார்க்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுறேன். அது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அவங்க வீடு இருக்குது. அவர் வந்து நான் வரேன்னு சொல்கிறாரு. ஸோ எனக்காக அவர் கஷ்டப்பட்டு வந்து அதுக்கான மெக்க மெக்கானிசம் டூல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து என்னோடய டயரை பஞ்சர் பண்ணி பார்க்குறாரு அப்படின்னா அது அது மூலிமா எனக்கு ஒரு வேலை நடக்குது. நான் அவருக்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எனக்காக அவர் வந்து இந்த விஷயத்தை பார்த்து கொடுத்ததுனால இந்த இடத்துல நான் சிரமம் இல்லாமல் நான் என் டயரை பஞ்சர் பார்த்துருக்கேன். ஸோ அடுத்து என்னோட என்னுடைய வேலைக்கு நான் போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி அந்த உணர்வுபூர்வமாக அவர் வரல அப்படின்னா அந்த வேலை எனக்கு நடந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி விஷயத்த ஃபீல் பண்ணி நம்ம அந்த நன்றி உணர்வு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்துடைய ஆத்தர் மாயாஜாலம் அப்படிங்கிற புக் மூலியமாக சொல்கிறாங்க. இந்த புக்கத்தை எங்கே நீங்கள் படித்தாலுமே நன்றி உணர்வு அப்படிங்கிற வார்த்தை திரும்ப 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 வந்துகிட்டே இருக்கும். குறிப்பாக இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு மூன்று முறை நன்றி சொல்ல சொல்கிறாங்க. ஒரு ஒரு விஷயம் நமக்கு கிடச்சிச்சு, ஒன்றும் இல்லை, இந்த நாள் இன்னைக்கு இருக்கு வச்சுங்களேன், எனக்கு ஒரு திங்கட்கிழமை அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த நாள் காலையில் ஆரம்பித்து ஈவினிங் முடிகிற வரைக்கும், நைட்டு முடிகிற வரைக்கும், முடியும் பொழுது அந்த நாளில் நடந்த நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் நினச்சி பார்க்கணும். உங்களுக்கு நடந்த நல்ல விஷயங்கள், ஏதாவது மிகப்பெரிய சப்போர்ட் யாராவது கொடுத்துருப்பாங்க, இல்லை ஒரு பண வரவு வந்திருக்கும், இல்லை புதுசாக ஏதாவது வாங்கியிருப்பீங்க, இல்லை ஒரு அப்ரிசியேஷன் கிடச்சிருக்கும். இந்த மாதிரி எந்தெந்த நல்ல விஷயங்கள் இருக்கோ அந்த நல்ல விஷயங்கள்லாம் நினச்சி பார்த்து அதுக்கு ஒரு நன்றி உணர்வை நீங்கள் வெளிப்படுத்தணும். அதே மாதிரி அந்த விஷயத்துக்கு ஒரு மூன்று முறை நீங்கள் நன்றி சொல்லணும். அந்த விஷயம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்காக நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா நன்றி நன்றி நன்றின்னு சொல்லி ஒரு மூன்று முறை நீங்கள் நன்றி சொல்லணும். இந்த புத்தகத்தை நீங்கள் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் படிச்சீங்க அப்படின்னா பல விதமாக நீங்கள் நன்றி உணர்வு எப்படி வெளிப்படுத்தணும்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு வந்து சூப்பராக சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த பதிவுகளில் இந்த புத்தகத்துடைய அடுத்தடுத்த சாப்டர் நம்ம பார்க்கலாம். இது இந்த புத்தகத்துடைய ஒரு ஜஸ்ட் ஒரு அவுட்லைன் மட்டும்தான். பாருங்கள். இந்த புத்தகத்தை பற்றி நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அதை கமெண்ட் கொடுங்க. அண்ட் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அந்த புத்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம், வாங்கி நீங்கள் படிங்க. படிச்சுட்டு உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஓகே, ஸோ நன்றி உணர்வுனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த நன்றி உணர்வுனால நமக்கு என்ன பயன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். ஸோ அது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு லைன் சொல்லியிருக்காங்க. யாரிடம் நன்றி உணர்வு இருக்கிறதோ அவருக்கு அதிகமாக கொடுக்கப்படும், அவருக்கு அபரிமிதம் உண்டாகும். யாரிடம் நன்றி உணர்வு இல்லையோ அவர் வசம் ஏற்கனவே உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். ஏதோ பைபிளில் இருக்க வசனம் சொல்கிற மாதிரி இருக்குது. இது என்ன அப்படி சொல்ல வராங்க அப்படின்னா, உங்கள்கிட்ட நன்றி உணர்வு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அதிகம். என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, உங்கள்கிட்ட நன்றி உணர்வு இருக்கும் பொழுது எந்த விஷயத்துக்காக நீங்கள் நன்றி உணர்வு சொல்கிறீங்களோ அது அதிகமாக கிடைக்கணும். நீங்கள் ஒரு விஷயத்துக்காக நன்றி உணர்வோட இல்லை அப்படின்னா அந்த விஷயம் திரும்ப உங்களுக்கு கிடைக்காதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
வீட்டில் வந்து மனைவி வந்து சமைப்பாங்க, ஹஸ்பண்ட்ஸ் வந்து அதை சாப்பிடுவாங்க இல்லையா? இப்போ ஒரு ஒரு நாள் வந்து உங்கள் மனைவி சமைக்கிறாங்க, மீன் உங்கள் நீங்கள் ஹஸ்பண்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் மனைவி சமைக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோமே. அவங்க சாப்பாடு போடும்போது நீங்கள் அதை சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு முடித்த உடனே அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் அந்த சாப்பாடு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறதுக்காக அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அந்த இடத்துல வந்து அந்த சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்லி அதில் உப்பு இல்லை, காரம் இல்லை, ஏதோ ஒரு குறை சொன்னோம் அப்படின்னா அவங்க திரும்ப அதே மாதிரி விஷயத்த சமைப்பாங்க. உதாரணம், அதுவே அந்த இடத்துல இன்னொரு நாள் நீங்கள் அதே மாதிரி அவங்க சமைக்கும் பொழுது சாப்பாடு நல்லாவே இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த இடத்துல சாப்பாடு ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக சமைச்சிருக்கீங்க எனக்காக அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நன்றி உணர்வை நீங்கள் அங்கே வெளிப்படுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த முறை இதோட சூப்பராக சமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனசில் வந்து அவங்க நினச்சிக்கிட்டு அடுத்த முறை இதோட நல்லாவே சமைச்சு கொடுப்பாங்க. ஸோ நன்றி உணர்வோட எக்ஸாம்பிளை வந்து நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஸோ எப்போவுமே உங்களுக்கு நடக்கிற நல்ல விஷயங்கள், உங்களுக்கு கிடைக்கிற பணம், அதே மாதிரி உங்களுக்காக எதெல்லாம் உங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்துக்குமே நன்றி உணர்வை வெளிப்படுத்துங்க. மூன்று முறை நன்றி நன்றின்னு சொல்லுங்கள். இந்த புத்தகத்துடைய அடுத்தடுத்த வீடியோக்களில் வேறு எந்த மாதிரியான எந்தெந்த விஷயங்களுக்கு எப்படி நன்றி உணர்வு நம்ம செலுத்துகிறோமோ அதுக்கு என்ன மாதிரியான விளைவுகள் கிடைக்குங்கிறத அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.